புராணம் முகப்பு. புராணம் பிறந்த வரலாறு. பிரதம புராணங்கள் 18 ஆகும். அவை யாவன: பிரம்மம், பதுமம், வைணவம், சைவம், பாகவதம், பவிடியம், நாரதீயம், மார்க்கண்டேயம், ஆக்கினேயம், பிரணாம கைவர்த்தம், இலிங்கம், வராகம், காந்தம், வாமனம், கூர்மம், மச்சம், காருடம், பிரம்மாண்டம். இப்பதினெண் புராணங்களையும் முன்பே உங்களுக்குச் சொல்லியிருக்கின்றேன். அப்பதினெண் புராணங்களையும் ஆதியில் கைலாசபதியான சிவபெருமான் நந்திதேவருக்குச் சொல்லியிருக்கிறார். நந்திதேவர் அவற்றை சனத்குமார் முனிவருக்கு உபதேசித்தார். அம்முனிவர்களிடமிருந்து மிகுந்த அன்போடு வியாச முனிவர் அப்புராணங்களைக் கேட்டுச் ஸ்லோகங்களாக்கி இந்த உலகெங்கிலும் வழங்கி வரச் செய்தார். அதைப் போலவே வேறு வேறு பரம்பரை வழியாக உபதேசம் பெற்ற இன்னும் சில முனிவர்களும் அம்மகா புராணங்களுக்கு உப புராணங்களாக 18 புராணங்கள் செய்தார்கள். அவை சனத்குமார புராணம், சிவதரும புராணம், துர்வாச புராணம், நாரத புராணம், கபில புராணம், அவுசன புராணம், சௌமிய புராணம், வருண புராணம், காளி புராணம், வாசிஷ்டமிலிங்க புராணம், மானவ புராணம், சௌர புராணம், சாம்பேச புராணம், பார்கவ புராணம் என்று வழங்கப்படுகின்றன. இவைகள் எல்லாம் ஆரிய மொழியில் பாடல்களாக இருக்கின்றன. இந்த 18 உப புராணங்களில் பார்கவ புராணமே தலைமையாக விளங்குகிறது. இப்பார்கவ புராணத்தில் பிரணவப் பொருளாகவும் அப்பிரணவத்தினின்றும் வேறுபட்ட பேதப் பொருளாகவும் பேதாபேதப் பொருளாகவும் இவைகள் அனைத்தையும் கடந்து நிற்கும் ஏகதத்துவ பொருளாகவும் பிரம்மானந்த ரூபமாகவும் விளங்கும் விநாயகப் பெருமானின் மகிமையை விளக்கிக் காட்டியிருப்பதால் விநாயக புராணம் என்றும் இதை பெரியோர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். முன்னொரு காலத்தில் பிரம்மதேவர் அநேக தவங்கள் இயற்றி அத்தவ முயற்சியினால் கைலாயத்தில் முக்கண் பெருமானான சிவபிரானிடம் அந்த விநாயக புராணத்தை உபதேசமாக கேட்டார். பிறகு பிரம்மதேவர் தம்மை அன்போடு பூஜித்த வியாச முனிவருக்கு இந்த புராணத்தை கூறினார். பிறகு வியாச முனிவரின் வாயிலாக பிருகு முனிவர் இந்த புராணத்தைக் கேட்டு அகம் மகிழ்ந்து திருப்பாற்கடலில் தோன்றிய தேவாமிர்தம் போல் இந்த புராணம் எல்லோருக்கும் பயன்படுவதற்காக இதை உபாசன காண்டம், லீலா காண்டம் என்னும் இரு காண்டங்களாகப் பிரித்து அவ்விரண்டையும் 250 அத்தியாயங்களாக்கி 12,000 ஸ்லோகங்களில் இதை பாடி முடித்து ஒரு புராணமாக்கினார். அப்புராணம் பிருகு முனிவரால் இயற்றப்பட்டமையால் அந்த புராணகர்த்தாவின் பெயரைக் கொண்டே இது பார்கவ புராணம் என்றும் வழங்கப்படுகிறது. இப்புராணத்தின் கதாநாயகர் விக்னேஸ்வர விநாயகரான கணேசமூர்த்தியாதலால் இதை பாணாபத்ய மகிமையென்று யாவரும் கடைபிடித்து பெறுதற்கரிய பேறுகளையெல்லாம் அடைகிறார்கள். சவுனகர் முதலிய முனிவர்களே பார்கவ புராணம் என்கின்ற இந்த விநாயகப் புராணம் பிறந்த வரலாறு இதுவேயாகும். தேவர்கள் முதலிய அளவற்ற ஆத்ம கோடிகள் விநாயகக் கடவுளை பலவாறாகவும் பூஜித்து வழிபட்டார்கள். அத்தகைய பக்திக்கு கணேசர் இளகிக் கருணையோடு அற்புத காட்சிகள் காட்டி அவர்கள் விரும்பிய வரங்களையெல்லாம் தந்து மகிழ்வித்தார். அத்தகையவர்களின் சரிதைகள் இப்புராணத்தில் நிறைந்து இருப்பதால் இப்புராணத்தை விரும்பி படிப்பவர்களுக்கு கேட்பவர்களுக்கும் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் புருஷார்த்தங்கள் நான்கும் சித்தி விநாயகரின் அருளால் சித்திக்கும். விநாயகரது பெருமையை கூறாத புராணமே இல்லை எனலாம். ஆயினும் விநாயகப் புராணம், முத்கல புராணம் இரண்டுமே விநாயகர் தத்துவத்தை மிகவும் விரிவாகக் கூறுகின்றன. முதற் பாகமான உபாசன காண்டத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலிய பலர் விநாயகராம் பிள்ளையாரை உபாசித்து நன்மை பெற்ற வரலாறுகள் விரிவாகக் கூறப்பட்டுள்ளன. லீலைகளும் விரிவாகக் கூறப்பட்டுள்ளன. எக்காரியத்தைத் தொடங்கினும் விக்கினங்களை அகற்றி காரிய சித்தியை தரக்கூடிய ஸ்ரீ விக்கின விநாயகரை தொழுது அதன் பிறகே அக்காரியத்தை மேற்கொள்ள வேண்டும். அதனால் வரும் பயன்கள் பல பல. முன்பொரு காலத்தில் இந்த புராணத்தை இயற்றிய பிருகு முனிவர் தம்மை நாடிய சோமகாந்தன் என்ற மன்னர் மன்னனுக்கு இதை கூறி உபதேசம் செய்தார். அதை மன்னன் சோமகாந்தன் ஆவலோடும் பக்தி சிரத்தையோடும் கேட்டான். அதனால் அவனுடைய சகல தீவினைகளும் நீங்கி விநாயகரின் சாயுஜ்ய பதவியை அடைந்தான். அத்தகைய கணேசமூர்த்தியின் மகத்துவத்தை நீங்களும் செவிகுளிர கேட்டு மகிழ்ந்து மேலான பதவிகளை அடைவீர்களாக.
இவ்வாறு சொல்லிய சூதமா முனிவர் தம் முன் கூடியிருந்த சௌனகாதி முனிவர்களை நோக்கி விநாயக பகவானை உபாசித்தவர்களின் கதைகளை ஒவ்வொன்றாக முறைப்படி எடுத்துக் கூறத் தொடங்கினார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.